உங்கள் அரசு அரசு முதன்முறையாக தண்ணீர் மற்றும் எண்ணெய் இல்லாமலேயே குக்கரில் சமையல் செய்ய முடியும் என சி குக்வர் தனது தயாரிப்பினை அறிமுகப்படுத்தியுள்ளனர் என்னுடைய பேர் வந்து முத்தையா கார்த்திகேயன் அண்ணா நகர்ல இருந்து கார்பரேஷன் எண்ணெய் இல்லாமல் தண்ணி இல்லாம சமைக்கக்கூடிய ஸ்பெஷல் குக்வேர்ல வேர்லே நம்பர் ஒன் ஒரு உருளைக்கிழங்கு தண்ணி இல்லாம வேக வைக்க முடியும் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் சிரிப்பாங்க பட் இதுல எப்படி முடியும் அதாவது ஈரப்பதம் இருக்கிற எந்த ஃபுட்டுக்கும் தண்ணி தேவை கிடையாது ஜீரோ ஆயிலில் ஒரு வெஜிடேரியன் பிரியாணியோ அல்லது சிக்கன் பிரியாணியோ மட்டன் பிரியாணியோ நீங்கள் பண்ணலாம் ஹார்ட் பேஷண்ட் கூட பூரி வடை பஜ்ஜி இதில் சாப்பிட முடியும் ஏன்னா அந்த ஆயில் வந்து சேச்சுரேஷன் பாயிண்ட் ரீச் ஆகாது சம்திங் அமேசிங்கான ஒரு ப்ராடக்ட் தான் இன்னைக்கு வந்து நமக்கு வந்து பார்க்க போகிறோம் இதுல எப்படி வந்து தண்ணி இல்லாம குக் ஆகுதுன்னா ரெண்டு வகையான ஹைட்ரேட்டட் டீஹைட்ரேட்டட் ஈரப்பதம் உள்ளது ஈரப்பதம் ஈரப்பதம் இல்லாது இருக்கிற எந்த ஃபுட்டுக்கும் தண்ணி தேவையில்லை மெயினா என்னன்னா டெம்பரேச்சர் கண்ட்ரோல் இஸ் த மெயின் யூஎஸ்பி லெஸ் தேன் த பாய்லிங் பாயிண்ட் ஹண்ட்ரட் டிகிரி சென்டிகிரேட்ல எந்த ஃபுட்டை குக் பண்ணாலும் அதனுடைய தன்மைகள் நமக்கு மாறாம கிடைக்கும் ஸோ ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் இது இருக்க வேண்டிய ஒரு ப்ராடக்ட் ஒன்று நிறைய பேருக்கு எண்ணெய் இல்லைன்னா நம்ம மைண்டில் என்ன போகா எண்ணெய் இல்லைன்னா டேஸ்ட்டே இருக்காது அப்படின்னு நினைப்போம் ஆனால் டேஸ்ட் வந்து பிரமாதமான டேஸ்ட்டாக இருக்கும் இதில் ஒரு ஜீரோ ஆயிலில் ஒரு பிரியாணியை சாப்பிட்டாங்கன்னா ஆஹா இத்தனை நாள் நம்ம வாழ்க்கை முன்னெடுத்துட்டோம்னு நினைப்பீங்க அந்த டேஸ்ட் வந்து நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு டேஸ்ட் இருக்கும் டேஸ்ட் எண்ணெயில் கிடையாது அந்த ஃபுட்லேயும் இன்க்ரீடியன்ஸ்லயும் இருக்குதுங்கிறத நீங்க இதில் வந்து புரிஞ்சுக்குங்க மற்ற சாதாரண பாத்திரங்கள்ல அப்படி என்ன இல்லாம பண்ண முடியாது இதனுடைய டெக்னாலஜி இதனுடைய மெட்டீரியல் அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணுறது இந்த விஷயங்கள்னால இதில் மட்டும்தான் நீங்க ஜீரோ ஆயில்ல பண்ண முடியும் இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சைஸஸ் இருக்கு எதுக்காக டிஃப்ரெண்ட் சைஸஸ் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம என்ன குவான்டிட்டி குக் பண்றோமோ அதுக்கு தகுந்த யூனிட்டை வந்து நீங்க எடுத்துக்கலாம்

இப்ப ஒரு ப்ரெஷர் குக்கர் எங்கெங்கெல்லாம் தேவையோ அங்க இதை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஏன்னா இந்த நார்மல் யூனிட்டை ரேப்பிட் குக்கிங் யூனிட்டா கன்வெர்ட் பண்றதுதான் இதனுடைய வேலை ஃபார் எக்ஸாம்பிள் இதுல ஏதாவது ஒரு டாலோ சென்னாவோ ராஜ்மாவோ மட்டனோ நீங்க பண்றீங்கன்னா இந்த செக்கி குக்கர் போட்டு லாக் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூ மினிட்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து குக் ஆகிடும் இந்த நார்மல் யூனிட்டை ரேப்பிட் குக்கிங் யூனிட்டா பண்றது மட்டும் இல்லை அதாவது என்னன்னா இந்த டேஸ்ட் மாறாது ஃபாஸ்ட்டாக குக் ஆகிடும் ஆனால் நார்மல் இதில் குக் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட் வந்து அப்படியே கிடைக்கும் இதுவும் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் இதுவும் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் இது வந்து ஹாட் பேன் டுவெண்ட்டி சென்டிமீட்டர் ஃபர் தோசை சப்பாத்தி பரோட்டா ஃபிஷ் ஃப்ரை நான் பீஸா பொட்டோட்டோ ஃப்ரை வாழைக்காய் ஃப்ரை செப்பங்கிழங்க ஃப்ரை அது மாதிரி எனி கைண்ட் ஆஃப் ஃப்ரை ஐட்டங்கள் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பிகர் குவான்டிட்டி இது ஒரு எயிட் லிட்டர்ஸ் இது ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் ஃபைவ் லிட்டர்ஸ் இது ஒரு கடாய் நம்ம இந்தியன் கிச்சனில் எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு கடாய் வந்து இது டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணீங்கன்னா அமேசிங்கா இருக்கும் அந்த எண்ணெயோட கலர் மாறாது திக்னஸ் இன்க்ரீஸ் ஆகாது கொழ குழன்னு வராது சிக்கியா இருக்காது ஊத்தின எண்ணெய் அப்படி இருக்கும் எத்தனை தடவை வேணாலும் நீங்க ரீயூஸ் பண்ணலாம் ஏன்னா இந்த டெக்னாலஜி இந்த பேஸு இதை நான் தனியா எக்ஸ்பிளைன் பண்றேன் அந்த மெட்டீரியல் அதனால் அந்த மாதிரி இருக்குது ஸோ இப்படி நிறைய வெரைட்டிஸ் ஒன் பாயிண்ட் த்ரீ லிட்டர்ஸ்லேருந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட வந்து ப்ராடக்ட் இருக்கு எண்ணெய் இல்லாமல் தண்ணி இல்லாமல் சமைக்கக்கூடிய ஸ்பெஷல் குக்கரில் வேர்ல்ட்லே நம்பர் ஒன் பிராண்ட் வந்து ஏஎம்சி தான் வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரூ அவுட் இண்டியா ஏஎம்சி இண்டியா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஜெர்மன் டெக்னாலஜி ஸ்விஸ் ஜெர்மன் கொலாபரேஷன் உள்ள கம்பெனி ஏம்ஸ்ங்கிறது ஆல்ஃபா மெட்டல் கிராஃப்ட் கார்ப்பரேஷன் நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல ஸ்டார்ட் பண்ண ஒரு கம்பெனி சிக்ஸ்டி இயர்ஸ் லெக்சி ஆஃப் த ப்ராடக்ட் சிக்ஸ்டி ஃபர்ஸ்ட் இயர் இப்போ வந்து போயிட்டு இருக்கு இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணது நைன்டீன் நைன்டி சிக்ஸ் சென்னையில் வந்து நைன்டி நைன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டி நகரில் தான் ஆரம்பித்தோம் இப்போ சென்னையில் வந்து ரெண்டு பிரான்ச் தான் இருக்குது இது வந்து இப்போ நீங்கள்லாம் இருக்கிறது வந்து இப்போ அண்ணா நகர் பிரான்ச்சில் வந்து இருக்கிறீங்க அது மாதிரி த்ரூ தமிழ்நாடு நமக்கு மேஜர் பிளேசஸ்ல இருக்கு த்ரூ அவுட் இந்தியா மேஜர் சிட்டிஸ்ல எல்லாமே கிடைக்கும் த்ரூ அவுட் இந்தியா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணா உங்களுக்கு ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ற அளவுக்கு இதை வந்து பண்ணிக்கலாம் இப்போ ஏஎம்சி குக்கரோட ஸ்பெசிபிகேஷன்ஸ் பத்தி உங்ககிட்ட நான் பேச போறேன் ஏஎம்சி குக்கர் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க எண்ணெய் இல்லாம தண்ணி இல்லாம குக் பண்ணக்கூடிய ஒரு ஸ்பெஷல் குக்கர் இது எப்படி எண்ணெய் இல்லாம தண்ணி இல்லாம குக் ஆகும் அப்படிங்கிறது முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எதுல பண்ணிருக்காங்க ஏஎம்சிங்கிறது என்னன்னா ஆல்ஃபா மெட்டல் கிராஃப்ட் கார்பரேஷன் இந்த மெட்டீரியல் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சுப்பீரியர் குவாலிட்டி ஹை கிரேட் ஃபுட் கிரேடு மெட்டீரியல் அதுதான் இதில் ஃபுட் கிரேட்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நான் போரஸ் அண்ட் நான் கொரோசிவ் மெட்டீரியல் நான் கொரோசிவ்னா நமக்கு தெரியும் துருப்பிடிக்காது வாட் இஸ் நான் போரஸ் நம்ம சமையல் பண்ணக்கூடிய எல்லா பாத்திரங்களையும் கண்ணுக்கு தெரியாத போர்ஸ் இருக்கும் அது ஹீட் ஆகும்போது அந்த போர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிடும் நார்மல் பொசிஷனுக்கு வந்தோடன அந்த போர்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிடும் நீங்க அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்து என்னதான் போட்டு கிளீன் பண்ணாலும் நுண் துகள்கள் உள்ள இருக்கும் மைக்ரோஸ்கோப் பார்த்தா தெரியும் மறுநாள் சவல் எடுத்து வச்சு நீங்க ஹீட் பண்ண உடனே இவங்க எக்ஸ்பேண்ட் ஆகி உள்ள இருக்கிறவங்க நீச்சல் அடிச்சுட்டு இருப்பாங்க அன்ஹைஜீனிக்காக தான் சாப்பிடறோம் தான் குழம்பு பண்ற பாத்திரத்தில் பால் காய்ச்ச முடியாது இது ஒரு நான் போரஸ் கிரேட் மெட்டீரியல்னால பாத்திரத்துல நீங்க பாலை காய்ச்சினாலும் பால் கெட்டு போகாது ஸ்மெல் அடிக்காது எந்த கோட்டிங் இதுல கிடையாது ஆகையினால நோ ஸ்டிக்கிங் சொல்லுவோம் இது ஒட்டாது அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா இது அக்குத்தம் பேஸ் பேரு கொஞ்சமா லோ ஃபிளேம் பட்டா கூட யூனிஃபார்மா ஹீட் அடிஷன் மற்ற எந்த பாத்திரங்களையும் அந்த யூனிஃபார்ம் ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற சிஸ்டம் கிடையாது இப்ப நம்ம வீட்டுல ஒரு தோசை சொல்றீங்கன்னு வச்சுக்க நடுவுல ப்ரௌனா இருக்கும் சைடு ஃபுல்லா ஒயிட்டா இருக்கும் ஏன்னா எங்க ஃபிளேம் வருதோ தான் உங்களுக்கு ஹீட் அதிகமா இருக்கும் இது அப்படி கிடையாது ஒரு ஒரு தோசை சுட்டிங்கன்னா ஒயிட்னா ஃபுல்லா ஒயிட் ப்ரௌன்னா ஃபுல்லா ப்ரௌனா இருக்கும் ஏன்னா பிகாஸ் யூனிஃபார்ம் ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் அப்புறம் ஹீட்டை ஃபுல்லா அப்சர்வ் பண்ணி பேட்டரி மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமா தேவை ரிலீஸ் பண்ணும்போது இந்த சைடு டிசைன் வந்து மோனோ கூலிங் சைட்ஸ் பேர் கீழ இருக்க டெம்பரேச்சர் மேலே இருக்காது எவ்வளவு நேரம் ஸ்டவ்ல இருந்தாலும் இதுல ஏதாவது ஒட்டிதுன்னா கை நாள் எடுக்க வேண்டாம் எடுக்க முடியும் எவ்வளவு நேரம் ஸ்டவ்ல இருந்தாலும் இந்த ஹேண்ட்ல பிடிச்சி தூக்கலாம் துணியோ கிளவுஸோ இடிக்க தேவையில்லை அந்த ஹீட் வந்து இங்க தெர்மோ பிளாக் கொடுத்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க மற்றதெல்லாம் உள்ள ரெண்டு ரிவர்ட் வச்சிருப்பாங்க எங்க பாருங்க அந்த ஃபியூசன் வெல்டிங் எதுவுமே கிடையாது ஒரு ஆளே ஏறி நின்னாலும் உடையாது இவ்வளவு பெரிய யூனிட்ல இருந்து ஒரு சின்ன மவுத் உள்ள பாட்டில்ல கூட நீங்க எண்ணெயோ பாலையோ டிரான்ஸ்பர் பண்ணலாம் சைட்ல வந்து ஸ்பில் ஓவர் ஆகாது அது மாதிரி இந்த எக்ஸாக்ட் ஃபிட்டிங்னால ஸ்டீம் வந்து எஸ்கேப் ஆகி போகாது நியூட்ரியன்ஸ் ஃபுல்லா நமக்கு அப்படி கிடைக்கும் ஃபாஸ்டா குக் ஆகும் இதுல பாருங்க ஹேண்ட் கிரிப் ஸ்லிப் ஆகிக்கல விடாது ஃபிங்கர் கார்ட்ஸ் உங்க கைப்பட்டாலும் சூடு தெரியாது இது எடுக்குறீங்க சூடான தண்ணி கையில காலில் விடும் இங்க பாருங்க இந்த கண்டன்ஸ் வாட்டர் பி கலெக்டட் ஹியர் தேவையான உள்ள ஊத்திக்கிங்க தேவையான வெளியே கொடுத்தீங்க சாய்ஸ் இஸ் யூஸ் மூடி எடுத்து எங்க வைக்கிறது இடம் தேடும் பாருங்க இட்ஸ் ஆன் த ஹேண்டில் எந்த பக்கம் உங்களுக்கு வசதியா இருக்கோ அந்த பக்கம் வச்சு ஒரு ஹேண்ட்ல பிடிச்சிட்டு கிண்டுறது கிளறது என்ன வேணும் பண்ணிக்கலாம் டைனிங் டேபிள் ஃபுல்லா பாத்திரமா இருக்கு நீங்க எடுத்துட்டு வரீங்க எங்க கொண்டு வைக்கிறதுன்னு யோசிப்பீங்க இங்க பாருங்க ஒரு விரல்ல கூட அந்த வெயிட்டை தாங்கிட்டு அழகா நீங்க சர்வ் பண்ணலாம் அந்த நேரத்துல கோஸ்டல் தேடிட்டு வேணா திஸ் பிகம்ஸ் த கோஸ்டல் இன்னொரு லிட்டர் தூக்கி வச்சுட்டீங்கன்னா இதே சைஸ் லிட்டர் தூக்கி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த எவ்வளோ நேரம்னாலும் டூ ஹவர்ஸ் கூட அந்த ஃபுட் வந்து சூடாக இருக்கும் இப்போ பசங்க யாராவது தட்டிடுவோம்னு பயப்பட வேண்டாம் அவ்வளோ ஈஸியாக கீழே கூடாது அப்படி விழுந்தாலும் ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு முன்னே ஃபுட் வந்து கீழே கொட்டாது அது மாதிரி எங்கள் கிச்சன் ரொம்ப சின்ன கிச்சனாக இருக்குது வைக்கிறதுக்கு இடம் இல்லை என்ன பண்ணுறதுமாங்க எத்தனை யூனிட் இருந்தாலும் ஒன்றுக்கு மேலே பத்து யூனிட் கூட நீங்கள் வந்து மேலே அடுக்கி வச்சுக்கலாம் ஸ்பேஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து சேவ் ஆகும் சரி இதுல ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தண்ணி இல்லாம குக் பண்ண முடியும் எப்படி தண்ணி இல்லாம குக் பண்ண முடியும் ஈரப்பதம் இருக்கிற எந்த ஃபுட் வெஜிடபிள்ஸ் ஐ மீன் மட்டன் சிக்கன் ஃபிஷ்ஷு ஃப்ரூட்ஸு கீரைகள் எதுவாக இருந்தாலும் தண்ணி தேவையில்லை இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போறீங்கன்னு வச்சுக்கலாம் ஃபர்ஸ்ட் பிபியை செக் பண்ணி பார்த்துட்டு பிபி ஹையா இருக்கு நீங்க உப்பை குறைஞ்சம்பாங்க எல்லாருக்கும் ஆசை இருக்கும் ஆனா வழிமுறை தெரியாது ஏன்னா தண்ணியில் வேக வைக்கும்போது நியூட்ரியன்ஸ் மட்டும் இல்லை ஒவ்வொரு ஃபுட்டில் இருக்க அந்த நேச்சுரல் சால்ட்டும் அப்படியே கீழே இறங்கிடும் சல்லுண்டருக்கு உப்பத்துக்கு அள்ளி போட்டால் தான் சாப்பிட முடியாது இல்லை நீங்கள் தண்ணி இல்லாமல் வேக வைக்கும் போது பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட் ஒன்லி த நியூட்ரியன்ஸ் அண்ட் குட்னஸ் நேச்சுரல் சால்ட் இந்த ஃபுட் இஸ் ரீட்டன் அப்போ இதில் நீங்கள் குக் பண்ணும்போது சால்ட்டு கம்மியாக போட்டால் போதும் உப்ப குறைச்சா பிபி கண்ட்ரோல் ஆகும் பிபி கண்ட்ரோல் ஆச்சுன்னா சுகர் கண்ட்ரோல் ஆகும் அதனால உணவே மருந்துங்கிற ஒரு கான்செப்ட் அந்த நியூட்ரியன்ஸ்னால டேஸ்ட் வந்து எக்ஸலண்டாக இருக்கும் இதில் எப்படி பிரியாணி ஜீரோ ஆயில்ல பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்பாங்க அந்த ஒரு மீட்ல மற்றதுல இருக்கிற அந்த ஃபேட் ஃபேட் இல்லாத ஃபுட்டே கிடையாது அந்த ஃபேட்டை எடுத்து நேச்சுரல் ஃபேட் எடுத்து இதில் குக் பண்ணும் அந்த நேச்சுரல் ஃபேட் எடுத்து குக் பண்ணுறதுனால ஜீரோ ஆயில் துளி எண்ணெய் இல்லாமல் பண்ணலாம் அந்த டேஸ்ட் வந்து எக்ஸலண்டாக இருக்கும் இதில் என்னென்ன பண்ணலாம்னா காலையில் எழுந்ததுலேருந்து பால் பால் காய்ச்சிரோன்னு வச்சுக்கலாம் டீ காஃபி போடுறோம்னா வழக்கமான சுகர் தேவையில்ல பாதி சுகர் போட்டா வரும் ஸோ பால் டீ காஃபி இட்லி இடியாப்பம் புட்டு கொழுக்கட்டை ஜாமு சாஸு மைசூர் பாக்கு கேக்கு போல மைசூர் பாக்க சான்ஸே கிடையாது பத்து வயசு குழந்தை கூட இங்கே பதினஞ்சு நிமிஷத்துல மைசூர் பாக்கு பண்ண முடியும் மைசூர் பாகோட யூஸ்ஃபுல் ஃபார்முலா இஸ் டூ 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 த்ரீ ஒரு பங்கு கடலை மாவு ரெண்டு பங்கு சக்கரை மூணு பங்கு நெய் அதை எயிம் குக்கர் இருந்துன்னு வச்சுக்கோங்க ஒன் இஸ் டூ இஸ் டூ ஒன் சைம் ஸ்வீட்னஸ் கிடைக்கும் யாரு ஒண்ணு பண்ணலாம் இட்ஸ் ஏ சைல்ட்ஸ் பிளே பத்து வயசு குழந்தை கூட வந்து இதுல வந்து குக் பண்ண முடியும் அதே மாதிரி செக்யூ குயிக்னு ஒண்ணு லான்ச் பண்ணிருக்காங்க செக்யூரிட்டி பிளஸ் குயிக்னஸ் இப்ப எல்லாரும் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சு ஆனால் டாக்டர்ஸ் என்ன சொல்லாங்க ப்ரெஷர் குக்கர் ஃபுட் வேண்டாம் ரைஸ் வடிச்சு சாப்பிடுங்க வடித்து சாப்பிடும்போது என்ன ஆகுது அதில் உள்ள சத்துக்களும் உங்களுக்கு போயிடுது அதுக்காக ஒரு லெட் இன்ட்ரொடியூஸ் பண்ணா இந்த லெட்டு செக்யூரிட்டி பிளஸ் குயிக்னஸ் தட் இஸ் செக்யூர் குயிக்னு பேர் இதில் நாலு சேஃப்டி வால்வ் இருக்கு நம்ம பெண்களுக்கு ஹெல்த் மட்டும் இல்லை சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் எந்த ஃபுட்டைனாலும் இதுக்குள்ளே போட்டுட்டு பாருங்க அழகாக அப்படி லாக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களா அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேலை கிடையாது கிச்சனில் உங்களுக்கு ஃபிஃப்டீன் டுவெண்டி மினிட்ஸுக்கு மேல சமையலுக்கு வேலையே கிடையாது உங்க டைம் நிறைய சேவ் பண்ணலாம் இன்னொன்று இந்த ஃபுல் ப்ராடக்ட் உங்க வீட்டுக்கு வந்துச்சுனுமாதான் ஒரு மாசத்துக்கு வர சிலிண்டர் ரெண்டு மாசத்துக்கு வரும் அஞ்சு கிலோ எண்ணெய் வாங்குற இடத்துல ஒரு கிலோ எண்ணெய் வாங்கினா போகிறோம் ஸ்ரிங்கேஜ் ஆஃப் ஃபுட் இருக்காது எல்லாமே கம்மியாக வாங்கினா போகிறோம் அதனால சேவ்ஸ் செய்ய டைம் மணி எனர்ஜி எல்லாத்துக்கு மேல ஹெல்த் இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் லைஃப் டைம் ஃபார் த ஹைஜீனிக்கான ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டுக்கு ஏஎம்சி குக்வேர் சென்னை அண்ணா நகர் ஆஃபீஸுக்கு வந்து நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா எல்லா ப்ராடக்ட்ஸையும் ஃபிசிக்கலாகவே நீங்கள் ஃபீல் பண்ணியே பண்ணிக்கலாம் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் வேணாலும் குக் பண்ணி காட்டும் டெமோலேயே உங்களுக்கு பொட்டேட்டோ கேரட்டு காலிஃப்ளவர் கேபேஜ் ஆனியன் பீட்ரூட் இது எல்லாமே தண்ணி இல்லாமல் குக் பண்ணி காட்டும் ஜீரோ ஆயிலில் ஒரு வெஜிடபிள் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ என்ன வேணுமோ பண்ணி காட்டுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் இன்ஜெக்ஷன் எனி திங் எனி surface இது the gas leo induction leo hot plate அல்லது வெளிநாட்டுக்கு போறவங்க எலக்ட்ரிக் ஹாப் வச்சிருப்பாங்க அதுல கூட பக் பண்ணலாம் எனி சர்ஃபஸ் அது ப்ராப்ளம் கிடையாது வேற எனி அதர் கொஸ்டின்ஸ் பொதுவாக ஒரு ப்ரெஷர் குக்கரோ ஏதாவது ஒரு பொருள் நீங்க வாங்குறீங்கன்னு வச்சுங்களேன் நார்மலா ஜெனரலா ஒரு கடையில் போய் வாங்குறீங்கன்னா எத்தனை வருஷம் கேரண்டி கொடுப்பாங்க சார் இன் ஜெனரல் ஐ ஆம் ஆஸ்கிங் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்

இன்கேஸ் இதுவாக தற்செயலாக கீழே விழுந்தாலும் வச்சாலும் ஒன்றும் ஆகாது மிஸ்ஹேண்ட்லிங்ல ஏதாவது ஆச்சுன்னா தான் ப்ராப்ளம் வருமே மற்றபடி இல்லை சர்வீஸ்ன்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாது எங்களுக்கு பெங்களூர்லேயும் ஒரு ஃபேக்ட்ரி இருக்கு இன் கேஸ் ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஆச்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சுது இதை நீங்க ரீபாலிஷ் பண்ணணும் அப்படின்னா எங்கள்கிட்ட ஒன்று கொடுத்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில கொடுத்து உங்களுக்கு ஒரு வெரி நாமினல் காஸ்ட்ல பத்தொன்பது யூனிட்டா கொடுப்போம் அனதர் தேர்ட்டி இயர்ஸ்க்கு உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது இப்ப சேவிங்ஸ் எடுத்துக்கிட்டா நிறைய பேர் இது என்ன விலை அப்படிம்பாங்க அடுத்த கொஸ்டின் அதுதானே வரும் சரி இதெல்லாம் கரெக்ட் இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு என்ன பிரைஸ் அப்படிம்பாங்க என்ன கேட்டா இது ஃப்ரீன்னு சொல்லுவேன் இந்த செட்டே ஃப்ரீ எப்படி ஃப்ரீன்னு கேட்குறீங்க இல்லையா ஒரு மாதத்துக்கு வர்ற சிலிண்டர் ரெண்டு மாதத்துக்கு வரும் ஆயிரம் ரூபாய் லாபம் அஞ்சு கிலோ எண்ணெய் வாங்குற இடத்துல ஒரு கிலோ எண்ணெய் வாங்குறோம் எயிட்டி பர்சன்ட் சேவ் ஆகும் அதுல ஒரு ஆயிரத்தி அறநூறு லாபம் ஆகும் ஷ்ரிங்கேஜ் ஆஃப் ஃபுட்டு கிடையாது அப்பப்போ மாசம் மாசம் கடையில் போய் பாத்திர பண்டங்கள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா முப்பது வருஷம் கேரண்டி இருக்கு பேர் மினிமம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஒரு மாதத்துக்கு போட்டால் கூட வருஷத்துக்கு முப்பதாயிரம் அஞ்சு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம் முப்பது வருஷம் கேரண்டி இன்னைக்குள்ள விலைவாசியில் இது உங்களுக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் ஏர்ன் பண்ணி கொடுக்குது பட் யூ ஆர் இன்வெஸ்டிங் ஏ வெரி லிட்டில் மணி அதனாலதான் நான் என்ன சொன்னேன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபார் லைஃப் டைம் ஃபார் த என் ஃபேமிலி செல்ஃத்து சிம்பிள் லாஜிக் சார் ஏஜ்டு பீப்புள் ரிட்டையர்டு பீப்புள் இங்க வருவாங்க ஒரு லட்ச ரூபா டெபாசிட் ஸ்டேட் பேங்கில் போட்டாங்கன்னா எவ்வளோ வட்டி கிடைக்கும் அறுநூற்றம்பது ரூபா எழுநூறுவா கிடைக்கும்பாங்க அதே அமௌண்ட் எங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா த்ரீ தௌசண்ட் டு ஃபோர் தௌசண்ட் ரூபாய் சேவிங்ஸ் இல்ல ஹெல்த் இருக்கும் டேஸ்ட் கிடைக்கும் என்ன ஃபேமிலி நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது இல்லை உணவே மருந்துங்கிற கான்செப்ட் டெம்பரேச்சர் கண்ட்ரோல் இஸ் த மெயின் இஎஸ்பி லெஸ் தேன் தான் பாய்லிங் பாயிண்ட் ஹண்ட்ரட் டிகிரி சென்டிகிரேட்டில் குக் பண்ணுறதுனால எந்த ஃபுட்டை குக் பண்ணாலும் அதனுடைய தன்மைகள் வந்து மாறாமல் கிடைக்கும் இப்ப அடுத்தது ஃப்ரை பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் நிறைய பேர் வந்து இப்ப எனக்கு வந்து பூரி வேண்டாம் சப்பாத்தி கொடுங்க கேக்குறாங்களா இல்லையா சார் எதனால அப்படி கேக்குறாங்க என்ன ஆயில் பாயில் தட் ஸ்பாயில் யுவர் பாடின்னு தான் சொல்லி வச்சிருக்கிறாங்க எல்லா வீட்லயும் இதே மாதிரி ஒரு கடாய் இருக்கும் இதே மாதிரி இருக்காது ஒரு இரும்பு கடாயோ ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கடாயோ அல்லது ஒரு கேஸ்டோ ஒரு அலுமினியமோ வச்சிருப்பாங்க கரெக்டா இல்லையா இப்ப எண்ணெய் பதார்த்தம் எப்படி சார் பண்ணுவீங்க பூரி படை பஜ்ஜி எல்லாம் ஒரு எண்ணெயை ஊத்தி சூடு பண்ணுவாங்க சூடாயிட்டான்னு எப்படி தெரியும் ஆவி வரும் அந்த ஆவி வந்து வச்சுங்க நம்ம ஆவி கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம் ஏன்னா அந்த சேச்சுரேஷன் பாயிண்ட் இருக்கு இல்லையா அந்த ஸ்மோக்கிங் பாயிண்ட் வரும்போது தான் அந்த ஆவி வந்து வெளியே வரும் ஆனா இதுல அது வராது எண்ணெயை ஊற்றி கூட நீங்க மூடி வச்சு சூடு பண்ணலாம் இந்த இடத்துக்கு வருதுன்னு வச்சுக்கலாம் இந்த டெம்பரேச்சர்ல இருக்கு பாருங்க இதுதான் முக்கியம் சூடாக ஆரம்பிச்ச உடனே இந்த நீடில் மூவ் ஆகும் இந்த ஃபர்ஸ்ட் விண்டோ வந்த உடனே இது என்ன ஆகும்னா ரோஸ்டிங் விண்டோன்னு பேரு அதாவது இந்த அக்குத்தம் பேஸ் வழியாக வர்ற ஹீட் வந்து இந்த சென்சோத்தம்ல பட்டு இந்த விஷயத்தம் வேலை செய்ய ஆரம்பிக்கும் இந்த விசியோத்தமுக்கு மேலேயும் ஆடியோத்தம்னு ஒன்று இருக்கு ஆடியோத்தம்ங்கிறது சவுண்டு கொடுக்கறது ஸோ இதுல என்ன டெம்பரேச்சர்ல வேணுங்கிறத உங்களுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம் செட் பண்ணிடுவோம் ஆடியோத்தம் எடுத்து இதுல ஃபிட் பண்றோம்னு வச்சுக்கலாம் அது வந்து அலாம் சவுண்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும் கான்செப்ட் இதை கலட்டி நீங்க க்ளீன் பண்ணிடலாம் டிஷ் வாஷர் ஃப்ரெண்ட்லி டிஷ்வாஷர்லையும் போட்டுக்கலாம் நார்மல் வாஷிங்லயும் போட்டுக்கலாம் ஹேண்டிலிங் வந்து ஈஸி ஒரு பத்து வயசு குழந்த கூட இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும் இது இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து நாட் ஃபார் கமெர்ஷியல்ஸ் டொமஸ்டிக் ஒன்லி ஆனா கமர்ஷியலுக்கு ஒரு சிலர் என்னன்னா ஒரு நாலஞ்சு யூனிட் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஏன்னா இது வந்து டொமஸ்டிக்கா இருக்கனால ஒரு மேக்ஸிமம் நைன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் தான் ஒன் பாயிண்ட் த்ரீ லிட்டர்ஸ்ல இருந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் வரும் அந்த வந்து ரெண்டு சைஸஸ் வருது டுவெண்ட்டி சென்டிமீட்டர் டயா அண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் டயா இந்த ஒரு செக்யூகிருந்து இப்போ இது டுவெண்டி ஃபோர் சென்டிமீட்டர் டயால அதில் இருக்க அத்தனை யூனிட்டுக்கு இந்த ஒன்று போதும் இங்க பாருங்க இதுக்கும் ஃபிட் ஆகும் இதுக்கும் ஃபிட் ஆகும் இதுக்கும் அந்த மாதிரி தான் அவன் டிசைன் வந்து அப்படிதான் பண்ணியிருப்பாங்க டுவெண்ட்டி சென்டிமீட்டர் த்ரீ யூனிட் அந்த த்ரீ யூனிட்ஸ்க்கு ஒரே ஒரு செகண்டுக்கு போதும் டுவெண்ட்டி ஃபோர்ல ஏழு யூனிட் இருக்கு அந்த ஏழு யூனிட்டுக்கு ஒரு செக் போதும் அதனால இது வந்து டொமஸ்டிகாக டிசைன் பண்ணது சில பேருக்கு அமர்சியலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க இப்போ ஒரு இட்லி பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கங்களேன் ஏன்னா இது வந்து ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்ணிருக்கனால ஹை குவாலிட்டி ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல பண்ணிருக்கனால அதே மெட்டீரியலில் தான் இந்த இட்லி பிளேட்டு இட்லி ஷேப்பே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இதில் இருபது இட்லி பண்ணிக்கலாம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றிட்டு இதுக்குள்ளே வச்சிட்டு இந்த தூக்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் அப்படி இட்லி வந்து ஃப்ளப்பியாக வரும் தம் வந்து இதில் செட் பண்ணிட்டா வரும் அஞ்சு நிமிஷம் டைம் கூட உங்களுக்கு வந்து இதில் வந்து செட் பண்ணிக்கலாம் இது இட்லி அதே மாதிரி ஒரு இடியாப்பம் ஆப்போம் இவர் அழகாக கேட்டார் இடியாப்பம் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னா அங்கே பாருங்கள் பண்ணலாம் இலக்கல ஹோல்ஸ் இருக்கும் இது வந்து அழகாக இதில் வச்சுட்டோன்னு வச்சுக்கங்களா இது ஒரு இடியாப்பம் புட்டு கொழுக்கட்டை மோமோஸு ஒரு ஸ்டீமர் ஐட்டங்கள் ஸ்டீம் ஃபிஷ்ஷு டோக்லாஸு எனி திங் என்ன வேணுமோ வந்து இதில் வந்து பண்ணிக்கலாம் அந்த ஹோல்ஸ் இருக்கிறதுனால இதை ஈஸி குய்கின்ட்டு பேர் உள்ளே அழகாக வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டேன்னா எல்லாமே ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸில் உங்களுக்கு வந்து குக் ஆகிடும் இல்லை பண்ண முடியாது எதுவுமே கிடையாது காலையில் எழுந்த எழுந்து நைட்டு படுக்கிறது வரைக்கும் என்னென்ன உங்களுக்கு தேவையோ அத்தனையும் வந்து படிக்கலாம் ஆனால் டேஸ்ட் வந்து எக்ஸலராக இருக்கும் குழந்தைங்க இந்த ஃபுட்டை வந்து அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க அதுதான் இது கான்செப்ட் ஏன்னா ஒரு பருப்பு இதில் பண்ணால் கூட அவ்வளவு டேஸ்ட் இருக்கும் பொட்டேட்டோ சாப்பிட்டு கேஸ்ட்ரிக் ட்ரிபிள் கிடையாது ஆனால் நீங்கள் பார்த்துங்க சொன்னால் நம்ப முடியாது ப்ராக்டிக்கலாக இதில் நீ ஃபீல் பண்ணால் அந்த ஒரு ஜீரோ ஆயில் பிரியாணி இதில் பண்ணி சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க